அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MARUTHAM SARATHI பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஈரோடு கருங்கல்பாளையம் நடந்த புதன்கிழமை மாட்டு சந்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த புதன்கிழமை மாட்டு சந்தை வார வாரம் புதன்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணிக்கே தொடங்கிடுவாங்க. தொடங்கி ஒரு பதினோரு மணிக்குள்ளே விற்பனை ஆயிரும். இதில் வத்தகரவை மாடுகள், நாட்டு மாடுகள், வெட்டு மாடுகள் எல்லா மாடுகளுமே வரும். இதில் கன்று மாடுகளுடைய வரவுகள் ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு மாடுகள் ஓரளவுக்கு வரும். இப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவில் காமிக்கிறது பூரா எப்பயுமே வளர்ப்பு மாடுகள் மட்டும்தான் காமிப்போம். இந்த வெட்டு மாடுகள் காமிக்கிற இதே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கன்று மாடுகள். இந்த கன்று மாடுகளுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வரைக்கும் ஆரம்பிக்கும். சுழி சுத்தம் இல்லை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது எப்போ வந்தாலும் நம்ம புதன்கிழமை சந்தையில் உள்ளே வந்த உடனே ரைட் சைடு பார்க்கலாம். அருமையான காளை ரகமும் இருக்குது உள்ளுக்குள்ளே. யாருக்கு லக்குன்னு தெரியல வாங்குறவங்க. நிறைய இந்த மாதிரி வரும். இதெல்லாம் வந்து எடையை அந்த சைஸை பொறுத்து தான் விலை. ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் அப்படி இருக்கும். கிடாரிகளும் இருக்கும், காளைகளும் இருக்கும் இதுக்குள்ளே. வாங்க அடுத்து உள்ளே போகலாம். இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினஞ்சாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபத்தி ஓராயிரம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருப்படி அருமையாக கொண்டாந்துருக்கிறாங்க. பன்னெண்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ஒன்று வந்து பன்னெண்டாயிரம், ரெண்டும் சேர்ந்து நாற்பத்தி நாலாயிரத்துக்கு கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். ரெண்டு உருப்படி சேர்ந்து நாற்பத்தி நாலாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். பதினேழாயிரம். அருமையாக இருக்குது. பார்க்குறாங்க, பேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த கன்றோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. கொண்டாந்துருக்கும் போதே கண்ணே வளர்ப்பு கண்ணு அப்படின்ட்டாரு. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். நம்ம காமிக்கிறது பூரா வளர்ப்பு மாடுகள் மட்டும்தான் காமிக்கிறோம். இருபத்தி ரெண்டாயிரம் அருமையாக இருக்குது. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இருபத்தி எட்டாயிரம். இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஐயாயிரத்துக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். எழுபத்தையாயிரம். நல்லா ஜம்முன்னு வந்திருக்குது மாடு நல்லா. எழுபத்தி ஐயாயிரம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு மலையன் உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ரொம்ப அருமையாகவே கொண்டாந்துருக்காங்க. இந்த மாட்டோட விலை இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காங்க. இது ரெண்டு உருப்படியும் சேர்ந்து அறுபத்தி ரெண்டுக்கு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டும் சேர்ந்து அறுபத்தி ரெண்டாயிரம். அப்படின்னா முப்பத்தி ஒன்று முப்பத்தொன்று கொண்டாந்துருக்கிறாங்க. மலையன் மாடு விவசாய தேவைகளுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். மாட்டினுடைய விலை நிரந்தர விலை கிடையாது, பேரம் பேசி வாங்கிக்கலாம். மூணு உருப்படி நல்லா இருக்குது. இந்த பக்கம் ஒன்று இருக்குது.
இந்த பக்கம் ரெண்டு இருக்குது. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். இது பாருங்கள், தாயுங்கன்னு சேர்ந்து முப்பதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். நாட்டு மாடு தாயுங்கன்னு சேர்ந்து முப்பதாயிரம். தாயுங்கன்னு சேர்ந்து முப்பதாயிரம். இந்த மாட்டோட விலை தெரியல, மாட்டோட உரிமையாளர் வெளியே போயிட்டார். நல்லா அருமையான காளை. எப்படி நாற்பத்தஞ்சு கம்மி இல்லாமல் கொண்டாந்துருப்பாங்க. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. விலை நிரந்தரம் இல்லை, பேரம் பேசி வாங்கிக்கலாம். நாற்பதாயிரம். இன்றைக்கி மலையன் மாடுகளுடைய வரவுகள் ரொம்ப ரொம்பவே குறைவுன்னு சொல்லலாம். அதனால் விலை கொஞ்சம் டிமாண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வண்டி மாடுகள் வந்து பெருசாக ஒன்றும் விற்பனை இல்லை. முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம்லேருந்து அறுபதாயிரம் எழுபதாயிரம் வரைக்கும் இதில் உள்ளே போகுது. நம்ம பேரம் பேச முடிஞ்சு நமக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்ச ஆட்கள் யாராவது இருந்தால் கூட்டிகிட்டு வந்தால் முடிஞ்ச அளவுக்கு இது பேரம் பேசி வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்த மாதத்துலேருந்து இதனுடைய வீடியோவை நம்ம பதிவு பண்ணுறோம். ஒவ்வொன்றும் எத்தனை பல்லு, சுழி எப்படி பார்க்குறதுங்கிற முதல் கொண்டு எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பழி எல்லாமே வீடியோ போடுறோம் பாருங்கள். பதிவுகள். மாடுகள் ரொம்ப குறைவு இந்த வாரம். இங்கே ஒரு மாடு விற்பனையாகி முடிஞ்சிருச்சு. வந்ததும் தெரில போனதும் தெரில, விற்பனையாகி முடிஞ்சிருச்சு. கட்டி போட்டிருக்காங்க. இங்கே தான் எப்படின்னு பார்த்தா அந்த பக்கம் ரெண்டு உருப்படி இருக்குது. அருமையான காளை. இது விற்பனையாகி முடிஞ்சிருச்சு. அருமையாக இருக்குது. ஜம்மு. இது எப்படியும் அறுபது கம்மி இல்லாமல் வாங்கியிருப்பாங்க. அறுபதாயிரத்துக்கு குறை இல்லாமல் வாங்கியிருப்பாங்க. நம்மளால் இந்த இந்த சந்தைக்கு வந்து இன்றைக்கி வந்த வரவு மாடுகள் வந்து காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நல்ல மாடுகள் எல்லாமே நல்ல மாடுகள் அத்தனையும் நம்ம காமிச்சிட்டோம். அது அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு மாடுகள் மட்டும்தான், வெட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நாளைக்கு வீடியோக்குள்ளே பார்ப்போம் நிச்சயமாக.